என்னத்தான் சிரிப்போ இது, என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, ஸ்ரீனிவாசா என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போ இது. ஆ.
ஏ நிறைய கொஸ்டின் ஆகிடுது இல்லை. How to overcome lust completely in a quick and lasting way. எதுக்கு why should it be quick and lasting? How to develop. இப்போது எல்லாமே பேக்கேஜஸில் செல்ஃப் ரியலைசேஷன் பேக்கேஜ் வருது எல்லாமே நமக்கு வந்து இல்லையா? இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எங்கே பார்த்தாலுமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி எல்லாமே ஃபாஸ்ட்டு, குவிக் வே வேணும், லாஸ்டிங் வே வேணும். அதெல்லாம் நடக்கவே நடக்கும். இது குவிக் வே ஒன்றுமே கிடையாது, லாஸ்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். எல்லாமே அபியாசத்தை பொறுத்து இருக்குது. என்ன அபியாசம்? கடவுளை நினைக்கிற அபியாசம். கடவுளை நினச்சிட்டே இருக்கணும், நாம சொல்லிகிட்டே இருக்கணும். நாம சொல்ல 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 நாம சொல்லும் பொழுது மனசு இங்கங்கே அலைஞ்சா கூட நம்ம பரவாயில்ல நாமத்தை சொல்கிறோமே, கடவுளுடைய நாமத்தை சொல்கிறோங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா நமக்கு. அப்போ அந்த கடவுளை நினைக்கிறோம் இல்லையா அந்த இடத்துல. அதனால அந்த கடவுளை நினைக்க நினைக்க நினைக்கத்தான் அந்த ஒரு எண்ணமானது மற்ற எண்ணங்களெல்லாம் சாப்பிட்டுடும், அப்படியே கபலீகரம் பண்ணிடும். ஒன்றுமே இல்லாமல் அந்த எண்ணம் கடைசியில் அந்த நாமம் மட்டும்தான் ஒரே எண்ணமாக இருக்கும். அதுக்கு தான் நாமத்தை நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். மிச்சம் எல்லா எண்ணங்களையும் எடுத்து அது மட்டும் இருக்கும். அதனால் இதெல்லாம் இந்த ஃபாஸ்ட் பேக்கேஜஸ்லாம் கிடையாது. இருந்ததா சொல்லுங்க எனக்கு.